ஓம் நம சிவாய. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? ஏன்னா ஒவ்வொரு ஆண்டையும் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு மாதத்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக மாறாதா? ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்காதா? ஏதாவது யோகம் இருக்காதா? எங்கேயாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் எல்லோருக்குமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளவு மன வருத்தம், அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு பிரச்சனைகள், ஏண்டா இந்த பூமியில பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம், என்னதான் நடக்குது, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம், இப்படி இந்த வாழ்க்கைங்கிற சூறாவளியில அடிச்சு துவைச்சு சின்ன பின்னமாகி ஏதோ கரை சேர மாட்டோமா, நாம பிறந்ததுக்கான கொஞ்சம் சுகத்தையாவது அனுபவிக்க மாட்டோமாங்கிற ஏக்கத்துல நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி காத்துக்கிட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த புத்தாண்டு என்ன பலன்களை கொடுக்க போகுது? ஏன்னா எல்லாரும் ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம பெருசா கவனிப்போம். ஆனா உண்மையா தமிழர்களான நமக்கு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஜோதிடமே தமிழ் மாதங்களை, தமிழ் வாரங்களை, நாட்களை கொண்டுதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது மிக மிக முக்கியமானது. அலட்சியம் செய்யாம நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பரம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கடைகளுக்கு போறோம், ஸ்டோர் ரூமுக்கு போறோம், தரமான சுத்தமான கலப்படம் இல்லாத பொருட்களை வாங்கி பயன்படுத்துறோமா அப்படின்னா இல்லை, ரொம்ப கம்மி. இன்னைக்கு உடல் ஆரோக்கியமும் போய் மருத்துவமனைக்கு பணத்தையும் கட்டி இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையில நம்ம சிக்கியிருக்கோம். இந்த கலப்படம் அப்படிங்கிற ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற கெமிக்கல் கலந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு மருத்துவமனை செலவு பண்றது மட்டும் இல்லாம நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்லாம இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Goodbaby 9043688626. அத்தனை பொருட்களும், அதாவது பூஜை பொருட்கள், உணவுப் பொருட்கள், மசாலா, அதாவது செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய் வகைகள் இவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உடம்புக்கான ஹெல்த் பவுடர், சத்து மாவு, weight loss powder, ABC malt, இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான பொருட்கள், அதுவும் தானியங்களை வச்சு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் தயாரிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்ககிட்ட வாங்கி பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். சரி, இந்த புத்தாண்டு பலன்கள் கடகராசி நண்பர்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வீண் பதற்றம், மன அழுத்தம், குழப்பம் இதெல்லாமே கடந்த ஆண்டுல இருந்திருக்கும். ஏன்னா அஷ்டம சனி, அஷ்டம சனி அப்படின்னாலே கௌரவம் போகும், வீட்டில் இருக்கிறவங்களே நம்மளை மதிக்க மாட்டாங்க, குடும்பத்தில் இருக்கிற துணையே கணவனோ மனைவியோ எதிரியா நம்மளை நினைப்பாங்க, பெற்றவங்க கூட வேற்று மனிதர்களாக ஆகியிருப்பாங்க. உறவினர்கள்லாம் பகையா இருப்பாங்க. அவமானம், அசிங்கம் எல்லாம் பட்டு குத்துயிரும் குலையிரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ரத்தம் இல்லாம, சதை இல்லாம, அடி இல்லாம, ஆனா உடம்புல எந்த ஒரு எனர்ஜியுமே இல்லாம இருக்கீங்க அப்படின்னா அது கடகராசி நண்பர்களாகத்தான் இருக்கும், தோழிகளாகத்தான் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி கண்டிப்பா அதனுடைய வேலையை காட்டியிருக்கும். என்னதான் நான் நல்லா இருந்தேன் அப்படின்னு சொன்னாலும் ஏதோ ஒரு வகையில உங்களை சிதைச்சி விட்டுருக்கும். அதனுடைய வேலையை அதை செய்யுது அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கங்க. இப்ப இந்த அஷ்டம சனி விலகி இருக்கு. அதனால எல்லா மன அழுத்தமும் பதற்றமும் கொஞ்சம் கொஞ்சமா குறையறது நீங்களே பார்ப்பீங்க. நீண்ட நாளா உடல் ஆரோக்கியம் பிரச்சனையா இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். எங்கெங்கெல்லாம் பண வரவு தடைபட்டிருந்ததோ, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் தடைபட்டிருந்ததோ அங்கிருந்தெல்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்ல, கடன் வாங்கி நிறைய செலவு பார்த்துருப்பீங்க. எந்த இடத்துல வாங்கணும்னு இல்லாம எல்லா இடத்துலயும் வாங்கி வச்சிருப்பீங்க. அதாவது ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு கண்ணுக்கு தெரிகிற தூரமெல்லாம் என் நலம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க சில படத்துல பார்க்கும்போது. அந்த மாதிரி எந்தெந்த வீடுலாம் இருக்கா எல்லா வீட்லையும் வாங்கி வச்சிருக்கிற சில குடும்பங்கள் இருக்கு கடகராசியிலேயே. அப்படி ஏகப்பட்ட கடன்களை வாங்கி குவிச்சிருப்பீங்க. உத்தியோகம் தொழில மாற்றம், அதாவது மாறி மாதிரி ஒரு நிலையான தொழில் இல்லாம, நிலையான வேலை இல்லாம, நல்ல வருமானம் இல்லாம, அதன் மூலியமா கடன், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் இந்த பிரச்சனையெல்லாம் போக்கி ஒரு நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில இந்த புத்தாண்டு ஏற்படுத்த போகுது. உண்மையா நீங்களே அமைதியா இருந்தாலும் உங்களை கொஞ்சம் தூக்கி விட்டு உயர்த்தி விட்டு சுறுசுறுப்பாக்கி ஓடு ஓடு குறிக்கோளை நோக்கி ஓடு அப்படின்லாம் உங்களுக்கு பல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்து இந்த பிரபஞ்சம் உங்களை முன்னேற்றக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. தொழில லாபம் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு, உதவி கிடைக்கும். அஷ்டம சனி விலகிறதுனால அடுத்தடுத்த யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் வரப்போகுது, வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா அப்படிங்கறதா முக்கியம். ஏன்னா அதெல்லாம் தெரியாம நீங்க பட்டி அலட்சியமா, ஏன்னா ஏற்கனவே நடந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு அலட்சியமா இருந்துருவீங்க. தயவு செஞ்சு நிறைய எதிர்பாருங்க. இதுக்கு மேல நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ, என்ன கனவு கண்டீங்களோ அந்த கனவையும் தாண்டி எதிர்பாருங்க. அந்த வாய்ப்புகள் வரும். ஏதாவது ஒரு வழியில, ஏதாவது ஒரு உருவத்துல, அல்லது ஏதாவது ஒரு இடத்துல இருந்து வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்த முயற்சி செய்யுங்க. பேரதிர்ஷ்டங்கள் கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் காத்திருக்கு. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை உங்க கண் கூட நீங்க பார்ப்பீங்க. புதிய வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அப்படியான காலகட்டம் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருக்கு. அதாவது கண்ணை மூடிக்கிட்டு படுத்துட்டா எல்லாமே நடந்துரும் அப்படின்லாம் இல்லை. நீங்க முயற்சி பண்ற ஒவ்வொரு முயற்சிக்குமான பலன் கிடைக்கும், அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, ஆன்மீக வழியில பயணம் செஞ்சு உண்மையா நம்பிக்கையோட செயல்பட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்களாலையும் மாற்ற முடியும். உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ, அவாய்ட் பண்ணாங்களோ, அல்லது யாரெல்லாம் நிராகரிச்சாங்களோ, நீங்கள்லாம் ஒரு தூசி கூட வரமாட்டீங்க அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உண்மையா சீறி வர சிங்கம் மாதிரி விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காலகட்டம். விஸ்வரூபம் அப்படின்னா சினிமாவில் மட்டும்தான் இல்லை, நிஜ வாழ்க்கையிலையும் உண்டுங்க. நம்ம நிஜ வாழ்க்கையிலையும் எதிர்பாராத திருப்பங்கள்லாம் நிறைய வரும், வாய்ப்புகள் நிறைய வரும். அந்த நேரத்தில் சுதாரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா யாராலையுமே அடக்க முடியாது, தடுக்க முடியாது. இந்த புயல் எப்படி இருக்கும், ஒரு பூகம்பம் எப்படி இருக்கும், என்னதான் மறைச்சாலும் என்னதான் தடுத்தாலும் அப்படி வெடிச்சுக்கிட்டு வரும்ல. அந்த மாதிரி உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த திறமை, அந்த கோபம், அந்த வலி, அந்த வேதனை, இது எல்லாமே வெளியில வந்து உங்களை ஒரு சாதனையாளனாக, புகழ் உடையவராக, செல்வம் உடையவராக மாற்றக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மாறும். அதாவது எண்ணங்கள் தாங்க வாழ்க்கை. அந்த எண்ணத்திலே சொல்கிறேன், பாசிட்டிவாக நினைங்க, நம்மளால முடியும்னு நினைங்க, நம்மளால முடியும் அப்படின்னு அதிகமாக நினைங்க, அதுதான் முக்கியம். ஒரு எல்லை எப்பொழுதுமே, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், பைக் உங்களுக்கு ஆசை அப்படின்னா பைக் வாங்கினா போதும் அப்படிங்கிற குறிக்கோளோட பயணம் செய்யாதீங்க. கார் வாங்கணும் அப்படின்னு நினைங்க. கார் வாங்கணும்னு முயற்சி பண்ணும்போது அந்த பைக் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். இதே அடுத்தது கார் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுங்களேன், உடனே ஒரு கார் வாங்கணும், ஏதோ ஒரு சிம்பிளா ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. BMW வாங்கணும், ஆடி கார் வாங்கணும், ரேஞ்ச் ரோவர் வாங்கணும், இப்படி உயர்ந்த காரை நினைக்கும் போது உங்களுக்கு ஒரு நார்மலா காருங்கிற வாகனமாவது வந்து சேரும். அதனால எண்ணுவதை உயர்வாக எண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த மாதிரி உங்களுடைய எண்ணமே உங்களை உயர்த்தும். அந்த எண்ணத்தோட இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதாவது எண்ணங்கள் தான் முக்கியம். கண்டிப்பா நம்மளாலையும் இந்த அஷ்டம சனியில பட்ட அவமானங்களை எல்லாம் மாத்தி எழுத முடியும் அப்படின்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா மாத்தி எழுதுவீங்க. ஆனா அதே நேரத்தில் சில பேர் என்ன பண்ணுவீங்க, இந்த வாழ்க்கையின் மேல, இறந்த காலத்தின் மேல, அல்லது இறைவன் மேல, இந்த பிரபஞ்சத்தின் மேல, இந்த பூமி மேல ரொம்ப கோபத்துல இருப்பீங்க. இது எல்லாமே ஒரு விதி, இது எல்லாமே நமக்கு இறைவன் வகுத்த ஒரு கட்டம் அல்லது டிசைன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நினைக்காம நம்மளாலையும் முடியும், நமக்கான பாடங்களை கத்துக்கிட்டோம், நாம நிறைய அனுபவிக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருந்தது, கண்டிப்பா நிறைய பாடத்தை கத்துக்கிட்டோம், இதுக்கு மேல அது மாதிரியான பிரச்சனைகளை நம்ம சந்திக்க மாட்டோம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது, இது ஒரு புரிதல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதையும் தாண்டி நீங்க வெளியில வந்து முன்னேறுவீங்க. எப்பொழுதுமே பயந்து ஓடிட்டீங்க அப்படின்னா நீங்க வாழ்க்கையில கண்டிப்பா தோத்துருவீங்க. பயந்தாலும் முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்க, நான் ஜெயிப்பேங்கிற தன்னம்பிக்கையோட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி அடைவீங்க. பயந்தாலும் வெற்றி கண்டிப்பா உங்களுக்கானது. அதனால இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி அதிகமா கிடைக்கும். இது வரைக்கும் 100% முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஒரு 25% கூட உங்களுக்கு பலன் கிடைக்காது. ஆனா இந்த காலகட்டத்தில் 25% நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா 100% பலனை உங்களால் அடைய முடியும். இதுதான் நல்ல காலங்கிறது, அதிர்ஷ்டமான காலங்கிறது, யோகம் அப்படிங்கிறது. இந்த யோகத்தையும் இந்த நல்ல காலத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையிலேயே நீங்க பெரிய ஆளா ஆக முடியும். அதாவது வாழ்க்கையில பெரிய சாதனைகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சாதனையை அடுத்தடுத்தது நீங்க படைக்க போறீங்க, ஏற்றங்களை பார்க்க போறீங்க.
எங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, எங்கெல்லாம் அதாவது இருந்த இடத்துல இருந்து முன்னேறது கஷ்டம். பயணங்களை நிறைய செய்யுங்க, நிறைய பேரை போய் பாருங்க, நிறைய முயற்சி பண்ணிட்டே இருங்க. அந்த தேடல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களால் அந்த காலகட்டத்தில் ஜெயிக்க முடியும். கண்டிப்பாக வாழ்க்கையில் நீண்ட கால திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது உடனே ஜெயிக்கணும், உடனே பணக்காரர் ஆயிடணும், உடனே இந்த கடனெல்லாம் அடைச்சிடணும், உடனே குடும்ப பிரச்சனை தீர்த்திடணும், குடும்பத்தில் உடனே கணவன் மனைவியை சந்தோஷமா வச்சுக்கணும் அல்லது சந்தோஷப்படுத்திடணும், உடனே உடனே அப்படிங்கும்போது ரொம்ப விரக்தி ஆகிடும். அது உடனே நடக்காதப்ப எப்போதுமே வாழ்க்கையில் சினிமாவில் ஒரு பாட்டில் ஜெயிக்கிறது மாதிரி ஜெயிக்க முடியாது. அதுக்கு நீண்ட கால திட்டம் வேணும், நீண்ட கால செயல்பாடுகள் வேணும். ஆனால் நீண்ட காலம் செயல்பட்டு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றி இருக்குல்ல, பல சந்ததியினரை தொடும் அந்த வெற்றி. அவ்வளவு நீண்ட காலம் நம்ம கூடவே அந்த வெற்றி இருக்கும், அந்த செல்வம் நம்ம கூடவே இருக்கும். அதனால அந்த காலகட்டத்தில் நீண்ட கால திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா தொழிலையும் சரி வேலையிலும் சரி சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், லாபம் நல்லா கிடைக்கும், புது புது பொறுப்புகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க, யாருமே அவங்கள மதிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் உங்களுக்குன்னு ஒரு பவர் இந்த பிரபஞ்சத்தின் மூலியமா கிடைக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களாலேயும் வெற்றி அடைய முடியும். நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த வெற்றி இருக்கும். எல்லாரும் உங்களை மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை அப்படியே துல்லியமா விழும். இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கோ அல்லது நீதித்துறையில இருக்கிறவங்களுக்கோ ஆசிரியர் துறையில இருக்கிறவங்களுக்கோ அல்லது மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கோ இந்த வார்த்தை வந்து துல்லியமா வரும், தெளிவா இருக்கும். உங்கள் வார்த்தைக்கு மயங்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் உங்க வார்த்தை கேட்டு யாருமே நடந்துக்க மாட்டாங்க, அதுக்கு ஒரு மதிப்பை கொடுக்க மாட்டாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்க அன்னைக்கு 100 வார்த்தை பேசினா ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு நீங்க ஒரு வார்த்தை பேசினா போதும், 100 பேர் கேட்பாங்க. அதுதான் இந்த அதிர்ஷ்டமான காலம். இந்த யோகத்தை பயன்படுத்திங்க. ஏன்னா அஷ்டம சனி இருந்ததால வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டிருப்பீங்க, எழுந்திருக்கவே முடியாதோங்கிற ஏக்கத்துல இருந்திருப்பீங்க, அல்ல இதுதான் நம்ம தளபதி அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு அடிப்பட்டா நிமிந்துடலாம், எப்பொழுதும் அடிபட்டுக்கிட்டே இருந்தா கையில் அடி, காலில் அடி, வயிற்றுல அடி, தலையில அடி, நெஞ்சில் அடி, அப்படி அடின்னா நம்ம வாங்குற யார்கிட்ட வாங்குற அடி இல்லை, அந்த சோதனை அந்த வேதனை எல்லாத்துலேயும் பிரச்சனை. குடும்பத்தில் பிரச்சனை, உறவுகள்கிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட பிறந்தவங்கள்ட்ட பிரச்சனை, வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, போற இடமெல்லாம் பிரச்சனை அப்படின்னு அந்த பிரச்சனைகளாலே உங்க வாழ்க்கையில ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது நமக்கு இல்லையோ அப்படிங்கிற உணர்வு வந்திருக்கும். ரொம்ப சோர்ந்து போய் முடங்கி போயிருப்பீங்க இந்த காலகட்டத்தில். ஆனால் உங்களுக்கும் இந்த அதிர்ஷ்டமான காலகட்டம் வந்திருக்கு அப்படின்னா 100% உண்மைங்க. நான் ஏதோ எனக்கு நேரம் போகல அல்லது பணம் வரணுங்கிறதுக்காக நான் அங்கே புலம்பிட்டு இல்லை, அல்லது பேசிக்கிட்டு இல்லை, அல்லது கத்திக்கிட்டு இல்லை. உண்மையா உங்களுடைய பிரபஞ்சத்தின் விதி இதுதான். கடகராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய அஷ்டமசனி விலகிடுச்சு. அது மட்டும் இல்லை, குரு உங்க ஸ்தானத்துக்கு பிரவேசம் பண்றாரு. ராகு அஷ்டமஸ்தானத்துக்கு வராரு. கேது தனஸ்தானத்துக்கு வராரு. இப்படி பெயர்ச்சிகள், கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது. ரொம்ப கவனமா கடின உழைப்போட செயல்படுறீங்க அப்படின்னா உங்களை ஜெயிக்கிறதுக்கு, உங்களை வெற்றி கொள்றதுக்கு யாருமே இல்லை, உங்களை தேத்துறதுக்கு யாரும் தேவையில்லை. உங்களது வெற்றியும் உங்களது சாதனையும் உங்களது புகழும் உங்க கையில இருக்கு. நீங்க எப்பொழுதுமே அடுத்தவங்களை நம்பி இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீலாக இருந்திருக்கும். நீங்க நிறைய கவனிச்சிருக்கலாம். சுயமா நம்மளால முன்னேற முடியாதோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும், எண்ணம் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே தலைகீழாக மாறும். நம்மளால எல்லாம் முடியும், யாருமே தேவையில்லை, எது நடந்தாலும் நம்ம கையில இருக்கு, நமக்கு வந்து இந்த நேர்மை துணையா இருக்கு அல்லது தன்னம்பிக்கை துணையா இருக்கு, இது போதும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இந்த பாட்டை கேட்டாலே உங்களுக்கு அது புரியும். நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு துணையாக, நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேர்மை இருக்கு துணையாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நான் யார் நீ யார் போடா போ, ஆடியிலே காத்தடிச்சால் ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தால் செல்வமெல்லாம் ஓடி வரும், யாரை நம்பி நான் பிறந்தேன் பொங்கடா பொங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. அதனால இந்த காலகட்டத்தில் இந்த தன்னம்பிக்கை வரும். யாரையும் நம்பி நான் இல்லை, என்னை நம்பி இருக்கேன், எனக்கு நேரம் வரும்போது, எனக்கு காலம் வரும்போது என்னை நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தைரியம் வரும். ஏன்னா அந்த தைரியம் எல்லாமே இப்போ இழந்திருப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக இந்த பிரபஞ்சத்தின் சக்தி இருக்குல்ல, கதிர்வீச்சு இருக்குல்ல, அது உங்களை வந்து சேரும், உங்களை நிமிர்ந்து நடக்க வைக்கும், உங்கள் மனசை தெளிவாக்கும், உங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வரக்கூடிய வருடம் இது, இந்த தமிழ் வருடம். அதனால பல சோதனைகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் கடந்து சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. இந்த ஆண்டுல மனதைரியமும் அதே மாதிரி செயலில் கவனமும் இருந்தா எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வளர்ச்சியை என் அன்பு கடகராசி நண்பர்களாலும் தோழிகளாலும் அடைய முடியும். அதாவது சொல்லி அடிப்பீங்க, அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி சொன்னாலும் நடக்காது, சொல்லனாலும் நடக்காது. இதுக்கு மேல சொல்லி சொல்லி அடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது நீங்க என்ன பேசுறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்களால் நடத்தி காட்ட முடியும், செஞ்சு காட்ட முடியும். அது மாதிரியான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. ஏன்னா குரு பெயர்ச்சி புதிய முயற்சிகளையும் புதிய தொழில் தொடக்கத்தையும் வியாபாரத்திலையும் அல்லது வேலை தேடுறீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் உங்களுக்கு பாசிட்டிவா உங்களுக்கு சாதகமா ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்ல, இந்த சினிமா துறையில அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில அல்லது மருத்துவ துறையில இந்த மாதிரி பெரிய பெரிய துறையிலெல்லாம் நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை முதலிடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட இருந்தாலும் அதையெல்லாம் பூர்த்தி செஞ்சு உங்களை பெரிய இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் அதை எப்படி சமாளிக்கலாம் அல்லது சமாளிக்க முடியும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சமாளிக்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ராகு பெயர்ச்சி வருது. குழப்பமான மனநிலை இது வரைக்கும் இருந்திருப்பீங்க, அந்த குழப்பமெல்லாம் தீர்ந்திருக்கும். ஏதோ குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ளார நீ நான் அப்படிங்கிற பிரச்சனை இருந்திருக்கும், மூன்றாவது நபரால பிரச்சனை வந்திருக்கும், சந்தேகத்தால பிரச்சனை வந்திருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எது நடந்தாலும் எது நடந்திருந்தாலும் எல்லாம் நன்மைக்கேங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல இனிமே கேட்டு கேட்டு எடுப்பீங்க, அதுல ஒரு சந்தோஷம் வந்துடும். அதாவது குடும்பத்துக்குள்ளார பரவாயில்ல நம்மளையும் கேட்கிற அந்த எண்ணம் வந்திருக்கே அப்படின்னு கணவனுக்கோ அல்லது நம்மளை கேட்டுதான் செய்யறாருங்கிற மனைவிக்கோ அந்த எண்ணம் வரும். அப்போ ஒரு மரியாதை வரும். பழைய பிரச்சனைகள்லாம் மறந்து குடும்பத்தில் ஒரு பெரிய ஒற்றுமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நம்முடைய தமிழ் கலாச்சாரமே என்ன தெரியுமா, அந்த மனுஷனை கேட்காம நான் ஒன்றும் செய்ய முடியாது, கேட்டுக்கிறேன்னு சொல்ற மனைவியும் எதுக்கு ஒரு வார்த்தை வீட்டில் கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ற கணவனும் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ் பண்பாடும் குறையாது. அந்த மாதிரி உங்களுக்குள்ளார ஒரு விட்டு கொடுக்கிற மனப்பான்மை அல்லது அன்பு, பாசம், ஒரு உணர்வு, அதாவது நம்ம குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க, நம்ம குடும்பத்துக்காக வாழ்றாங்க, நம்ம குடும்பத்துக்காகவே இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டாலே அவங்க மேல ஒரு மரியாதை வந்துடும். ஒரு அன்பு வருதோ இல்லையோ, காதல் வருதோ இல்லையோ, ஒரு மரியாதை வந்துடும். அந்த மரியாதை என்னைக்குமே உங்களுக்கு அந்த குடும்ப ஒற்றுமையை பாதுகாக்கும். இதைத்தான் உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுப்பீங்க. உங்களை பார்த்து தான் உங்க குழந்தைகளும் வளரக்கூடிய ஒரு காலகட்டம். நான் நிறைய குழந்தைகள் மன குழப்பத்தோட வேற பாதையை நோக்கி பயணம் செய்யறதே பெத்தவங்களால தான். முதல்ல நம்ம குடும்பத்துல இந்த பிரச்சனையெல்லாம் ஜோதிடத்தை விட்டு இந்த விஷயம் தாண்டி போனாலும் முக்கியமான விஷயம் குடும்பத்துல பிரச்சனை நடக்கிறதே இந்த ஈகோ தான். நீ நான், நான் சொல்றதை நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்கணும், இப்படி என் குடும்பம் பெருசு உன் குடும்பம் பெருசு அப்படின்னு அந்த ஈகோவாலையும் அல்லது தாழ்வு மனப்பான்மையாலையும் நான் பெரிய ஆளுங்கிற எண்ணத்தாலையும் தான் ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது. அது அப்படியே குழந்தைங்க பார்க்கும்போது அவங்களுக்கும் அது தொத்திக்கிறதுனால அவங்க வாழ்க்கையும் இந்த மாதிரி தான் ஆணுக்கிட்ட நடந்துக்கணும், பெண்ணுகிட்ட நடந்துக்கணும், அல்லது கணவன்கிட்ட நடந்துக்கணும், மனைவிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு பெத்தவங்ககிட்ட இருந்து கத்துக்கிறாங்க. அவங்களுக்கும் இதே பிரச்சனையை சந்திக்கிறாங்க. எந்த அளவுக்கு உலக படிப்பை போய் ஸ்கூல்ல படிச்சாலும் குடும்ப வாழ்க்கையை படிக்கிறது பெத்தவங்கள்ட்ட தான். இதை உணர்ந்து இந்த காலகட்டத்தில் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கடகராசி நண்பர்கள் மிகப்பெரிய வெற்றியை இந்த காலகட்டத்தில், அதுவும் இந்த ஆண்டுல பெறலாம். இந்த அஷ்டம சனியை பட்ட கஷ்டமெல்லாம் நீங்கி மிகப்பெரிய புகழுடைய மனிதராக, ஒரு பெண்ணாக, அயன் லேடியாக இப்படி வலம் வரலாம். கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் மன சஞ்சலங்கள் அதிகரிக்கும், குழப்பங்கள் அதிகரிக்கும், கணவனுக்கும் எதிராகவும் மனைவிக்கு எதிராகவும் நடந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த ராகு சுக்கிரன் எல்லாம் அந்த மாதிரி கிரக அமைப்புகளும் இருக்கிறதுனால மனம் சஞ்சலப்படக்கூடிய குழப்பமடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருங்க. அது மாதிரியான காலகட்டத்தில் யோகா தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆன்மீகத்துல ஈடுபடுங்க. பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. அம்மனுக்கு பஞ்சதீப எண்ணெயை ஏத்துங்க. பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னா பஞ்சபூதங்களையும் தன்வசப்படுத்தக்கூடிய எண்ணெய் அது. அதாவது ஏதாவது ஒரு காரணத்துல மனுஷனா பிறந்த நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னு வச்சுங்களேன், நீர் துணை இல்லாம அல்லது நெருப்பு துணை இல்லாம காற்று துணை இல்லாம ஆகாய துணை இல்லாம பூமி துணை இல்லாம நம்ம எந்த ஒரு தொழிலுமோ வேலையுமோ செய்ய முடியாது. அதெல்லாம் நமக்கு சாதகமா இருந்தா தான் அதில் நம்மளால ஜெயிக்க முடியும். அதெல்லாம் ஒரு பிரபஞ்ச சக்திங்க, அது ஒரு ஈர்ப்பு. அதையெல்லாம் கவரணும், அதனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. இந்த பஞ்சதீப எண்ணெய் எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா எலுப்ப எண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இந்த 5 எண்ணெயும் கலந்த எண்ணெய் தான் தீப எண்ணெய். உங்களுக்கு அக்கம்பக்கத்தில் கிடைக்கல அப்படின்னா goodbaby இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. சுத்தமான செக்கிலாட்டின எண்ணெயை பயன்படுத்தி இவங்க தயாரிக்கிறாங்க. இந்த பஞ்சதீப எண்ணெய் வாங்கி அம்மனுக்கு ஏத்துங்க. ஒரு 9 வாரங்கள் அம்மனுக்கு ஏத்துங்க. கோவிலுக்கு போய் ஏத்தினாலும் சரி அல்லது வீட்டில் ஏத்தினாலும் சரி 9 வாரங்கள் ஏத்துங்க. செவ்வாய் வெள்ளி இந்த 2 கிழமையில ஏதாவது ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்துங்க. 9 கிழமைகள் போய் இந்த பஞ்சதீப எண்ணெய் கோவிலில் ஏற்றினாலும் சரி, வீட்டில் ஏற்றி வச்சு வணங்கினாலும் சரி, பூஜை அறையில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு இருக்கிற பவர் வேற எந்த ஒரு பூஜைக்கும் இருக்காது. அவ்வளோ ஒரு பவர். ஏன்னா பிரபஞ்ச சக்தியையே உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய எண்ணெய். அதனால அம்மன் விளக்குல ஏற்றி கும்பிடுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். ஒரு சின்ன கதை சொல்லி முடிக்கிறேன். ஒரு சிற்பி மன்னனை பார்க்கறதுக்கு போறாரு. நாட்டில் வேலை இல்லை, ரொம்ப பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அதனால சிற்ப வேலையெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாரு மன்னர். ஏதாவது செல்வம் கிடைக்குமா, நகை கிடைக்குமா, அல்லது சாப்பாட்டுக்கு வழி கிடைக்குமான்னு ஒரு மன்னரை பார்க்கறதுக்கு போறாரு சிற்பி. அப்ப போகும்போது காவலர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மன்னர்கிட்ட போய் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகுது அவருக்கு. அப்ப ஒரு கல்லு கிடக்குது, அழகான கல்லா கிடக்குது. சரி, அவங்க கூப்பிடுற நேரம் ஏதாவது ஒரு சிலை வடிப்போம் அப்படின்னு அவர் தான் எப்பொழுதுமே அப்புறம் சிற்பில எல்லாமே கையில வச்சிருக்கிறாரு. அதை எடுத்து என்ன பண்றாரு, அடிக்கிறாரு சிலை வடிக்கிறதுக்காக. அப்ப அந்த கல்லு கேட்குது, அழகான கல்லு, டேய் முட்டாள், என்ன என்ன செய்யற, ஏன் எனக்கு வலிய உருவாக்குற, எனக்கு வலிக்குது அப்படின்னு கத்துது. அவர் உடனே பயந்துறாரு. ஐயோ மன்னிச்சிரு, உன்னை அழகாக்கணும் அப்படின்னு தான் நான் சிலை வடிக்க ஆரம்பிச்சேன், மன்னிச்சிரு அப்படின்ட்டு விலகிறாரு. அப்புறம் இதை பார்த்துட்டு இவரு ஒரு பயத்தோட வர்றதை பார்த்துட்டு இன்னொரு கல்லு, என்ன சிற்பி, என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேட்குது. இல்லை, இந்த மாதிரி சிலையை வடிக்க போனேன், அந்த கல் என்னை திட்டிடுச்சு, அதனால நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த கல் சொல்லுது, என்ன ஏதாவது செய்யுங்களேன் அப்படிங்குது. இல்லை, நீ ரொம்ப தரமான கல்லா இல்ல, நீ பயனற்ற கல்லா இருக்க. உன்னை நான் செதுக்கிறதுக்காக உளிய போட்டு அடிச்சேன் அப்படின்னா நீ என்ன அந்த கல்லு மாதிரி என்ன திட்டினாலும் திட்டுவ அப்படிங்கிறாரு. இல்ல இல்ல, நீங்க எது வேணாலும் செய்யுங்க, நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எதுக்குமே பயனற்ற கல்லாக இங்க கிடக்குறேன், எதையாவது என்ன செய்யுங்க, நான் தாங்கிக்கிறேன், ஏதோ உங்களால என் வாழ்க்கை மாறிச்சு அப்படின்னா நான் சந்தோஷப்படுவேன், அப்படியாவது பயனுள்ள கல்லா இருந்துட்டு போறேன் அப்படிங்குது. உடனே இவர் அடிக்கிறாரு. ஒரு அடியில கத்துது, என்னப்பா விட்டுலாமா வேணாம் அப்படிங்கிறார் சிற்பி. இல்ல இல்ல, வலிச்சாலும் பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை செய்யுங்க அப்படிங்குது. அடிக்கிறாரு அடிக்கிறாரு, வலிக்குது, கத்துது, தாங்கிக்குது, தாங்கி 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 ஒரு அழகான சிலையா உருவாகுது. உடனே மன்னரை பார்க்க போன அந்த காவலாளி வந்து கூப்பிடுறாரு. உடனே வாங்க சிற்பி, மன்னர் கூப்பிடுறாருன்னு கூப்பிட்டு போகும்போது அந்த சிற்பி என்ன பண்ணிடுறாரு, அந்த கல்லையும் சேர்த்து தூக்கிட்டு போறாரு. அந்த கல்லை வச்சுட்டு, மன்னா இந்த சிலை நான் வடிச்ச சிலை, இதை வச்சுக்கிட்டு ஏதாவது செல்வம் கொடுங்க, சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சிலையை பார்த்துட்டு மன்னர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு, ஷாக் ஆகுறாரு, ரொம்ப அழகா இருக்கு. மன்னர் சபையில இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, இந்த சிலை சாமி சிலை மாதிரியே இருக்கு, அம்மன் சிலை மாதிரியே இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே அதை சாமி சிலைக்கு பக்கத்துல வச்சிட சொல்றாரு மன்னர். அதுக்கப்புறம் அந்த சிலைக்கு பூஜை போடுறாங்க, வணங்குறாங்க. அந்த சிலையின் மதிப்பு அந்த நிமிஷத்துல இருந்து உயருது. இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஈஸியா உங்களுக்கு புரியும், எத்தனை அடிப்பட்டாதான் அடி வாங்கினாதான் ஒரு கல்லு சிலையாக உருவாக முடியும், அழகா உருவெடுக்க முடியும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எதுவுமே ஈஸியா கிடைச்சிடாது. ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னா அது நமக்கு வாழ்க்கை இல்லை. அடிபட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு தோல்வி அடைஞ்சு வேதனைப்பட்டு கௌரவம் இழந்து ஒரு நாள் பக்குவப்பட்டு நிப்பம் பாரு, அன்னைக்கு இந்த சிலையாக இந்த உலகம் நம்மளை பூஜிக்கும், நம்மளை போற்றும். இதுதான் வாழ்க்கை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.